ஆங்கில சொல் ஏ பாக்டீரியல். இதற்கு மூன்று தமிழ் கலைச்சொற்களை நம்மால் கூற முடியும். முதலாவது நுண்ணுயிரில்லா, இரண்டாவது நுண்ணுயிரற்ற, மூன்றாவது பாக்டீரியா சாராத. இந்த ஏ பாக்டீரியல் எனும் சொல் பாக்டீரியாவினால் உண்டாகாத குறுகிய கால வீக்கத்திற்கான சூழ்நிலையை குறிக்கும் சொல்லாகும். ஏ பாக்டீரியல் என்ற சொல்லின் பொருள் என்னவென்றால், ஒரு நோயாளிக்கு நோய் கிருமியால் உபாதை ஏற்படும் நிலையில் அவரை மருத்துவர்கள் சோதிக்கும் பொழுது அவரை தாக்கியது எவ்வகையான கிருமி என அறிய முற்படுவார்கள். ஏனென்றால் பல வகையான நோய் கிருமிகள் இவ்வுலகத்தில் உள்ளன. அவற்றை அழித்து நோயாளியை காக்க வேண்டுமானால் சரியான மருந்தினை மருத்துவர்கள் தெரிவு செய்து கொடுக்க வேண்டும். இல்லையெனில் நோயினை குறைப்பது கடினமாகிவிடும். இந்த சூழலில் நோயாளியின் உடலில் உள்ள திசுவை நுண்ணோக்காடி மைக்ரோஸ்கோப் மூலமாக சோதனையிட்டு நோயாளியை தாக்கிய கிருமியினை மருத்துவர்கள் அடையாளம் காண முற்படுவார்கள். கிருமிகளை பல வகைகளால் நம்மால் பிரிக்க முடியும். பல வகைகளுள் பல பெயர்களால் நம்மால் மேலும் பிரிக்க முடியும். நோயாளியை தாக்கிய உயிரினமானது பாக்டீரியாவாக இருக்கலாம், அல்லது வைரஸாக இருக்கலாம், அல்லது ஃபங்கஸ் எனப்படும் பூஞ்சையாக இருக்கலாம். எது எப்படியோ எந்த உயிரினத்தால் நோயாளி துன்புறுகிறார் என்பதை மருத்துவர்கள் நிச்சயமாக அறுதியிட்டு அறிய வேண்டும். ஏனென்றால் வைரஸ் கிருமியை அழிக்க பயன்படும் மருந்தானது பாக்டீரியாவினை பாதிக்காது. அதுபோல பாக்டீரியாவை அழிக்க பயன்படும் மருந்தானது வைரஸ் கிருமியை பாதிக்காது. இதே நிலைதான் ஃபங்கஸ் எனப்படும் பூஞ்சைகளையும் உடலிலிருந்து அழிப்பதற்கும் ஏதுவாக அமைகிறது. ஆகையால் நோயாளியிடம் உள்ள நோய் எந்த உயிரினத்தால் உள்ளது என்பதை அறிந்து அதற்கு ஏற்ப மருந்துகளை கொடுத்து குணப்படுத்துவதே சிறந்த மருத்துவ முறையாகும். ஒரு நோயாளிக்கு பாக்டீரியாவினால் நோய் ஏற்படாத நிலையில் அந்த நோயாளிக்கு ஏற்பட்ட நிலையை ஏ பாக்டீரியல் என மருத்துவர்கள் அழைப்பர். மருத்துவர்கள் சரியான மருந்தினை தெரிவு செய்ய இந்த சொல் மிக முக்கியமாக பயன்படுகிறது. அபாண்டன் என்னும் சொல்லை இங்கு ஒரு மருத்துவ துறை சார்ந்த சொல்லாக நாம் காண வேண்டும்.
ஒரு மருத்துவர் ஒரு நோயாளிக்கு வைத்தியம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் திடீரென அந்த நோயாளிக்கு தொடர்ந்து வைத்தியம் செய்ய விரும்பாமல், என்னிடம் நீங்கள் வைத்தியம் செய்து கொள்ள வேண்டாம், உங்களுக்கு வைத்தியம் செய்ய எனக்கு விருப்பமில்லை, நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று கொள்ளுங்கள், யாரிடம் வேண்டுமானாலும் வைத்தியம் செய்து கொள்ளுங்கள் என்று தனக்கு அந்த நோயாளி மீது உள்ள பொறுப்புகளை தட்டி கழித்த நிலையில், உதறி தள்ளிய நிலையில், கவலையில்லாத ஒரு மனநிலையில், தங்கு தடையில்லாத ஒரு மனப்பான்மையோடு செல்வதனை அபேண்டன் என்று அழைக்க முடியும். அவ்வாறு செய்வது சட்டப்படி குற்றமாகவும் அமையலாம். அபேண்டனிங் எனும் மனப்பக்குவம் மருத்துவர்களிடையே பெரும்பாலும் காணப்படுவதில்லை. ஆனால் எங்கோ ஒரு சிலர் செய்யும் தவறு அனைவர் மீதும் குற்றத்தை ஏற்றுவதற்கு ஏதுவாக அமைந்து விடுவது நமக்கு மிகவும் வருத்தமான ஒரு நிலையாகும். எளிதில் குணப்படுத்த முடியாத சில நோய்களை அணுகும் பொழுது பல நிலைகளில் இதுபோன்ற அபேண்டனிங் ஆஃப் the patient, நோயாளியை கைவிடுவது, கை நெகிழ்த்தல் எனும் நிலை ஏற்படுகிறது. இதற்கு காரணம் நமது சமூகத்தில் காணப்படுகின்ற ஒரு வகையான அசாதாரணமான நிலை. இந்த அசாதாரணமான நிலையின் காரணமாக மனிதர்கள் மனிதர்கள் மீது அன்பு செலுத்துவது குறைந்து வரும் காரணத்தால் மருத்துவத்துறையில் உள்ள அந்த முன்பொரு காலத்தில் இருந்த அந்த புனிதத்தன்மை வெகுவாக குறைந்து வரும் காரணத்தால் மருத்துவர்கள் மருத்துவ தொழிலை ஒரு தொழிலாக அணுகிய காரணத்தால் இந்த நிலை அதிகமாக அதிகரித்து வருவது சமூக ஆர்வலர்களை மிகவும் மனம் புண்பட வைத்துள்ளது. இந்த நிலை மாற வேண்டும். ஆப் அரக்னோசிஸ் எனும் ஆங்கில சொல் ஒரு வகையான நரம்பு இயல் சார்ந்த உபாதையை குறிக்கும். நரம்புகள் மனிதர்களின் உணர்வுகளை மத்திய நரம்பு மண்டலத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. இந்த நிகழ்வுகளில் ஏதும் பிறழ்வுகள் ஏற்படும் பொழுது ஆப் அரக்னோசிஸ், சுமை உணர்வின்மை, எடை உணர்வின்மை, பலு உணர்வின்மை, எடை உணர்விழப்பு ஆகிய நிகழ்வுகள் நரம்பியல் துறை சார்ந்த நிகழ்வுகள் ஏற்பட வகை உண்டு. இதுபோன்ற சூழல்கள் உருவாகும் நிலையில் மனிதர்கள் பொருள்களை தங்களுடைய கைகளில் தடவும் பொழுதும் அவற்றை சரியான முறையில் உணர முடியாத நிலை ஏற்படுகிறது. நாம் கண்களை மூடிக்கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஐம்பது பைசா நாணயத்தையும் பிரித்தறிய முடியும். ஆனால் இதுபோன்ற நரம்பு இயல் துறை சார்ந்த குளறுபடிகள் உள்ளவர்கள், குறைபாடுகள் உள்ளவர்கள், பிறழ்வுகள் உள்ளவர்கள் அவர்களுடைய கைகளில் காசுகளை வைத்திருக்கும் பொழுது அவை எந்த காசுகள், அவற்றின் வடிவத்தை, அவற்றின் அமைப்பினை, அவற்றின் எடையை கூட அவர்களால் சரியாக தீர்மானிக்க முடியாத நிலை ஏற்படும். இது மத்திய நரம்பு மண்டலம் சார்ந்த ஒரு வகையான சீர்கேடாகும்.
ஆபார்த்ரோசிஸ் எனும் சொல் மனிதர்களின் உடலிலுள்ள மூட்டுகளில் காணப்படுகின்ற ஒரு விதமான பிறழ்வு நிலையாகும். மூட்டுகள் யதார்த்தமாக எந்த அளவிற்கு நகர வேண்டுமோ, அசைந்து கொடுக்க வேண்டுமோ, அதிலிருந்து மீறிய ஒரு நிலையில் அவை அசைவுறும் பொழுது அதனை அபார்த்ரோசிஸ் என்று அழைப்பர். இந்நிலை காணப்படும் பொழுது நோயாளிகள் மருத்துவர்களை சென்று ஆலோசனை செய்வது நல்லது.